வணக்க மக்களை, நான் விஜயதரன். இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு சொன்னால், இந்திய நாட்டின் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர், நினைக்கிறேன் நாடாளுமன்ற உறுப்பினராக நினைக்கிறேன், என்ன சொல்றது, ஐயா திருமாவளவன் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு என்ன சொல்றது மேடை பேச்சில் வந்து எங்களுடைய மேதகு அவர்கள் குறித்து ஒரு தவறான கருத்தொன்று முன் வச்சிருந்தாங்க. ஒரு கருத்துல ஏகப்பட்ட கருத்து வச்சிருந்தாங்க. இப்ப சமீபத்துல வந்து மேதகு குறித்து வைத்த கருத்து வந்து மிக மிக ஒரு வருத்தத்தை தந்தது. நிச்சயமாக அவர் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். என்ன சொல்லுவாங்க, சில விடயங்கள் வந்து ஒட்டுமொத்த இலங்கை தமிழர்களையும் புண்படுத்தும் விதமாக அவர் வந்து ஒரு முறையற்ற விதமாக உண்மையா ஒரு அரசியல் பண்பற்ற என்ன சொல்ல அவ்வாறு ஒரு விடயம் நடந்திருந்தா கூட ஒரு அரசியல் பண்போட சில விடயங்களை வந்து பேசக்கூடாதுங்க. அது கூட தெரியாத ஒரு அரசியல்வாதியா இருக்கிறீங்கன்னு எங்களுக்கு புரியல. உண்மையாவே திருமாவளவன் ஐயா வந்து என்ன சொல்றது, முள்ளிவாய்க்கால் முற்றத்துல வந்து முள்ளிவாய்க்கால்ல எங்களுடைய மக்களை வந்து வணக்கம் செலுத்துறீங்க, எங்களுடைய இறந்த மக்களை வந்து வணக்கம் செலுத்துறீங்க, மரியாதை செலுத்துறீங்க. அதே சமயத்துல வந்து நீங்க சில பேச்சுக்கள் எல்லாமே எதிர்மாறா இருக்கு. அப்ப ஒட்டு மொத்தமா எங்களுக்கு அநியாயம் இழைத்தவர்களோட நீங்க நிக்கிறீங்க. நின்று கொண்டு இங்க வந்து முள்ளிவாய்க்கால் முற்றத்துல வந்து எங்களுக்கான என்ன சொல்றது, எங்களுக்கு நடந்த அநீதிக்கு பாதிக்கப்பட்ட மக்களோட மக்களா நிக்கிற மாதிரி நின்று வணக்கம் செலுத்தி மரியாதை செலுத்துறீங்க. நீங்க எப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதின்னு எனக்கு புரியல. உண்மையாவே சொல்றேன், ஒரு மனவேதனை அளிக்குது. எங்களோட மேதகு குறித்து நீங்க விட்ட கருத்து வந்து உடனடியாகவே வந்து மன்னிப்பு கேட்கணும். நான் சமீபத்துல தான் பார்த்தேன், நான் அது உண்மையாவே ஒரு மனவேதனை தந்தது. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் வந்து ஈழத்தமிழர்களை வைத்து அரசியல் பண்றதே ஒரு முழு முழு நேரமா வச்சிருக்கிறீங்க. தெளிவா வந்துட்டு புரிஞ்சுக்கணும். நல்ல மாதிரி பண்ணினா பரவாயில்ல. நீங்க வந்து என்ன சொல்றது, ஒரு மேடையில போய் இலங்கை தமிழர்களால பெரிதும் நேசிக்கப்படுற ஒரு நபரை ஒரு சர்ச்சையை உருவாக்குற விதமான ஒரு கருத்தை வந்து வெளியிடுறீங்களே, கொஞ்சம் கூட ஒரு அரசியல் நாகரிகம், ஒரு கொஞ்சம் கூட அரசியல் பண்பு உங்களோட இருக்கா இல்லையா எனக்கு புரியவே இல்லை. நிச்சயமா இதெல்லாம் வன்மையா கண்டிக்கத்தக்கது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல யுத்தம் முடிஞ்சது. இன்னுமே இலங்கை தமிழர்களை வச்சு அரசியல்லாம் பண்ணுறீங்க. இலங்கை தமிழர்களுக்கு எதுவும் நல்லது செய்வீங்கன்னு பார்த்தா யாருமே இலங்கை தமிழர்களுக்கு நல்லது செய்யற எந்த நோக்கமும் கிடையாது. இலங்கை தமிழர்களை வச்சு என்னென்ன வெளிச்சம் தேட முடியுமோ அதை தேடிக்கொள்வோம், என்னென்ன மாதிரி வாழ முடியுமோ அதை வாழ்ந்து கொள்வோம். இலங்கை தமிழர்கள் எல்லாருமே என்ன அந்த பே பைத்தியகாரன் நினைச்சு கொண்டிருக்கிறீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும், பேர் சொல்ல முடியாத அடிப்படையில வந்து எங்களுடைய மேதகு குறித்து நீங்க வந்து என்னதான் கருத்து வச்சிருந்தா கூட எங்களுக்கு தெரியும் எங்களுடைய மேதகு குறித்து. புரியுதா? தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. சமீபத்தில் உங்களுடைய கருத்துக்கள் ஏகப்பட்ட வீடியோ பதிவு பார்த்துருக்கேன், அதுக்கெல்லாம் தனித்தனியாக வீடியோ பதிவு போடுறேன். இது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு வெறுப்பு தரக்கூடிய ஒரு என்ன சொல்றது, இப்படி ஒரு அரசியல் ஒரு அனுபவம் மிக்க ஒரு தலைவரால இவ்வாறான பேச்சுக்கள் எல்லாம் பேச முடியுமான்ற உண்மையாவே வியப்ப தருது.
நீங்கெல்லாம் புரியல, நீங்க என்ன அரசியல் பண்றீங்களா இல்லை என்னத்துக்காக இதெல்லாம் செய்யறீங்க புரியல எனக்கு உண்மையாவே. நீங்க இதெல்லாம் என்ன செய்யற, என்னத்துக்காக செய்யறீங்க? என்னவும் என்ன சொல்றது, எங்களை இழிவுபடுத்தி பேசினாவோ இல்லை ஈழத்தமிழர்கள் குறித்து அசிங்கமாக பேசினாலோ தமிழ்நாட்டுல ஓட்டு விழுமாண்டு அப்படி எதுவும் பேசுறீங்களா? புரியல எனக்கு ஒன்று. ஒட்டுமொத்தமா இலங்கை தமிழர்கள் ஒரு காட்டு முராண்டி போலவும், இலங்கை தமிழர்கள் வந்து நீங்க சொன்ன பேச்சு அப்படித்தான் இருக்கு. புரியுதா? தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. மே.த.கு குறித்து நீங்க சமீபத்துல விட்ட அந்த கருத்து உண்மையாவே வன்மையா கண்டிக்கத்தக்கது. தயவு செய்து அந்த கருத்துக்கு விளக்கம் கொடுத்து அந்த கருத்தை நீங்க வாபஸ் வேண்டி மன்னிப்பு கேட்கணும்ன்றது ஒரு ஈழத்தமிழனா என்னுடைய வேண்டுகோள். அதை நீங்கள் தயவு செய்து என்ன சொல்றது, இனியும் தொடர்ந்து இவ்வாறான பேச்சுக்களை, சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை வந்து ஒரு மேடைகள்லையோ ஊடக சந்திப்புலையோ நீங்க பேசுவீங்களாண்டா கடும் எதிர்ப்புகளை வந்து சந்திக்க நேரிடும். நீங்க நினைக்கலாம் நாங்கள் இந்த வீடியோ பதிவு போட்டால் எங்களை மிரட்டிட்டு போகலாம், தப்பான கமெண்ட் அடிக்கலாம் எல்லாமே நீங்க நினைக்கலாம். இப்பயும் சொல்றோம், நான் கண்ணியம் தவறாம ஐயாண்டதை தாண்டி எந்த வித கருத்தும் வைக்கல. ஏண்டா நாங்க சக மனிதனுக்கு மரியாதை கொடுக்க தெரிஞ்சவர்கள். அதன் அடிப்படையில வந்து யாரையுமே இழிவா பேசுறது எங்களுக்கு பழக்கம் கிடையாது. இலங்கை தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்களை பெரிதும் நேசிக்கிறோம். அவர்கள் மீது நாங்க வச்சுக்கிற அன்பு வந்து அதெல்லாம் சொல்லவே முடியாது. நான் எங்களுக்கு நாங்க எவ்வளவு துன்பப்பட்டிருந்தா கூட நாங்கள் தமிழ்நாட்டு மக்களை ரொம்ப நேசிக்கிறோம். அது தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க வந்து எங்களை அசிங்கப்படுத்தி நீங்க அரசியல் லாபம் தேடணும்னு முற்பட்டீங்கன்னு சொன்னா எதிர்வினை கடுமையா இருக்குமென்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு வீடு சந்திக்கும் வேறு. பாய்.